தேலி மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? தேலி மீனை பொறுத்த வரைக்கும் கையில் வலிக்கிட்டே இருக்குங்க. கையில் பிடிச்சி வெட்டவே முடியாது. இங்கே பிடிக்க அங்கே போகும், அந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சைடில் இருக்கிற இந்த வால் போல் இருக்குது பாருங்கள், அப்படி அரும்பரும்பாக இருந்துச்சு. இது எம்ப்ராய்டரி மாதிரி சூப்பராக அதை கட் பண்ணி எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த கழுத்து பக்கத்தில் ரெண்டு பக்கமும் ஒரு கொடுக்கு இருக்கும் பாருங்கள், நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். வீட்டுக்காரங்க ரொம்ப டைட்டாக இருந்தது, கஷ்டப்பட்டு தான் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த பாருங்கள் வெட்டி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் மூக்கு பக்கத்தில் இருக்க மீசைகளெல்லாம் சூப்பராக கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பீஸ் போட்டுற வேண்டியதான். நான் இதுக்கு செதில் எதுவுமே இருக்காது, நல்ல வலுவழுப்பு தன்மை மட்டும்தான் இருக்கும். நெக்ஸ்ட் கழுத்து பக்கத்தில் ஒரு வெட்டு போட்டுட்டு அப்படியே என்ன செஞ்சுட்டாங்க, பீஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ துண்டு துண்டு பீஸ்கள் ஆக்கியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பீஸ் வந்து கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். அந்த தோல் வந்து கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். ஃபுல்லாக நம்ம கத்தியால் கட் பண்ண முடியல, கத்திரி வச்சு இப்படி பீஸ் ஆக்கியாச்சு. வெட்டுனதுக்கப்புறம் மேலே கருப்பாக இருந்தாலும் உள்ளாடி எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா மீன். நிறைய பேர் வந்து இது தடை செய்யப்பட்ட மீனுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நிறைய பேர் வந்து இது இல்லை, அது வேற ஒரு மீன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னனால, அது மட்டும் இல்லை எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வந்து இந்த உடல் சூட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அவர் தான் விரும்பி சாப்பிடுவார். தலையை வேண்டாங்க தூர போடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு தலையில தான் நல்லா குழம்பு டேஸ்ட்டே இருக்கும். எந்த ஒரு மீன் எடுத்தாலும் அந்த தலைக்கறி தான் போடும்போது தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க நீட்டாக கழுவி தந்துட்டாங்க. குழம்புக்கு தனியாக பொரிக்க தனியாக எடுத்து தந்துட்டாங்க. இனி அவங்களுக்கு குழம்பு ரெடி பண்ண.